வணக்கம் மக்களே. இந்த அறுபடை வீடுகளை பற்றி சங்க இலக்கிய நூல்லேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, குறிஞ்சி நிலத்தில் வாழற மக்களுக்கும் மருத நிலத்தில் வாழற மக்களுக்கும் ஒரு கட்டத்தில் ஒரு சிக்கல் வருது. அந்த சிக்கல் ஒரு பெரும் போராகவும் மாறுகிறது. குறிஞ்சி நில தலைவராக சூரன் நிற்கிறார், மருத நில தலைவராக நம்ம முருகன் நிற்கிறார். இவர் இருவருக்கும் போர் மூண்டு ஒரு பெரும் போர் நடந்து முடிகிறது. இந்த நிகழ்ச்சியை பல தமிழ் இலக்கிய நூல்களில் நம்ம படித்து தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை சூரசம்ஹாரம் என்று இன்றளவும் இன்றளவும் ஆண்டுதோறும் சூரசம்ஹாரம் என்று இந்த நிகழ்வை கொண்டாடி வருகிறோம். போர் மூண்டபோது முருகர் சூரனோ சூரனுடைய படையோ மருத நிலத்துக்குள்ள உள்ளர நுழையக்கூடாது என்பதற்காக உயர்வாக இருக்கும் ஆறு மலைப்பகுதிகளை தேர்ந்தெடுத்து கண்காணிப்பு மையமாக இந்த ஆறு மலைகளையும் நிறுவுகிறார். அந்த மலைகளை இன்று அறுபடை வீடு என்று அழைத்து இன்றளவும் அந்த அறுபடை வீடுக்கு சென்று முருகனுடைய தரிசனத்தை பெற்று வருகிறோம். இப்படியே அறுபடை வீடு உருவான கதை. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா நமது சேனல் புதிய அப்டேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.